நீரின் மகன் எந்தன் காதலன், நீரின் கருணையில் வாழ்கிறான். அக்கா வாங்க. ஆமாம்மா, என்ன வெளியே கிளம்பியாச்சா? ஆமாக்கா, இப்போ தான் பிள்ளைகளை போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சமையலுக்கு காய் ஒன்றும் இல்லை. சரியா அதான் ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு போய்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுவும் வேணுமாக்கா? இல்லைம்மா, இருக்கட்டும். நேற்று தான் சார் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. உனக்கு எதுவும் வேணா கூட என்கிட்ட வாங்கிக்கோமா. கடை எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஆமாக்கா, பிள்ளைகளை ஸ்கூலில் விட போகும்போது பார்த்தேன் வண்டியில், பக்கத்தில் தானே இருக்குது. எது வேணா என்கிட்ட வாங்கிக்கோ, சரியா? ஆ சரிக்கா. கதவுக்கு பூட்டு இந்த மாதிரி போட்டீங்களா? ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி போட்டாங்க. ஆமாம், இதான் சேஃப்டி, பார்த்துக்கோங்க. பூட்டு வச்செல்லாம் பூட்டிட்டு போனோம்னா அவன் வீட்டுக்கு ஈஸியாக பூட்டை எதையாவது இது ஹேர் பின்னா அதை விட்டு திறந்துட்டு போயிடுவாங்க. இந்த லாக் போடுறதா ரொம்ப நல்லது. ஆமாக்கா, அதான் இந்த மாதிரி லாக்கே போட்டாச்சு. என்ன புது வீடெலாம் எப்படி இருக்குது? வந்து 10 நாள் ஆச்சு, பார்க்கவே முடியல. ஆமாக்கா, ஒரு வழியாக செட் ஆயிடுச்சு. பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புவேன், அப்புறம் அப்படியே ஜாமானாம் கிடக்குமா, அதுகளை அனுப்பி வச்சுட்டு கொஞ்சம் சமையலை முடிச்சுட்டு ஒவ்வொரு இடமா பாத்திரங்களை ஒதுக்கவும் ஒவ்வொன்றா ஒதுக்கவே நேரம் கரெக்டாக இருக்கும். அதான்க்கா வெளியவே வரல. ஆமாம், உங்களையும் பார்க்கவே முடியலையே. ஆமாம்மா, நானும் கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தேன், அதான் வெளியவே வர முடியல. அக்கா, பிள்ளைங்க ஸ்கூல் போயிடுச்சா? ஆமாம்மா, காலையிலேயே ஸ்கூலுக்கு போயிடுச்சு. நீங்கள் என்னக்கா இந்நேரம் வந்திருக்கீங்க? ஆமாம், இன்னைக்கு அண்ணன் வீட்டிலேருந்து அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. சரி, இப்போ நம்மனா என்னத்தையாவது வச்சு சமாளிச்சுக்கலாம், அவங்க வர்றாங்கல்ல, அதான் என்னத்தையாவது சமையல் பண்ணுவோன்னு வந்தேன். மாமனார் மாமியாராக்கா? ஆமாம்மா, மாமனார் மாமியார் அப்புறம் எனக்கு நாத்தனார் இருக்காங்க, எல்லாரும் வர்றாங்க. என்னக்கா எதுவும் விசேஷமா? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் வர்றாங்கன்னு நினைக்கேன். இங்கே வேற யாரையோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள பார்க்க வர்றாங்க. சரின்னு அப்படியே மத்தியானம் இங்கே வரேன்னு இருக்காங்க. எதுவும் வேணுமாக்கா? இல்லை, எதுவும் வேணா வாங்கிட்டு வரேன். இருக்கட்டும்மா, எல்லாம் வீட்டில் இருக்குது. அக்கா, எல்லாரும் போனதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்க. என்னக்கா, உள்ள இன்டீரியர்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் வீட்டுக்கே வந்திருக்க மாட்டீங்கல்ல? கண்டிப்பாக வரேன். என்ன, நான் இன்னைக்கு காலையில் ஸ்கூல் கிளம்பி போகும்போதாங்க்கா உங்கள் பையனையும் பொண்ணையும் பார்த்தேன். அப்படியா, பாத்தியாம்மா? ஆமாக்கா, உங்கள் பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா. உங்கள் பையன் அப்படியே உங்களை மாதிரி தான் இருக்கான்னு. அப்படியா, எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, பார்த்து போனேன். அப்பா, கொஞ்சம் வரேன்னு முன்னாடியே சொன்னா என்ன, எல்லாத்தையும் திருதுப்புன்னு தான் சொல்கிறாங்க. நான் பாரு, சரி இன்னைக்கு சிம்பிளாக ஒரு தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு சிப்ஸும் போட்டுருவோன்னு வேலையை முடிச்சு வச்சுருந்தேன். காலையிலே சொல்லியிருந்தாவது ஒரு சாம்பார் ரசம்னு என்னத்தையாவது வச்சுருப்பேன். மொதல் அங்கே இதுக்கே போயிருக்க மாட்டேன் ஆஃபீஸ்க்கே. ஏன் தான் என் மாமியார் இப்படி இருக்காங்களோ, எதுனாலும் திடுதுப்புன்னு தான். சரி, சீக்கிரம் என்னத்தையாவது சமைப்போம். சரி, வீட்டில் எல்லா காயும் இருக்குது, பேசாமல் கூட்டாஞ்சோறா பொங்கிடலாம். இன்னும் ஒவ்வொன்றா தனித்தனியாக சாம்பார் குழம்புன்னு வைக்கணும்னா நேரம் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் பண்ணிடலாம், ஈஸியாகவும் பண்ணிடலாம். அவங்க வீட்லேயும் எல்லாத்துக்கும் இதான் ரொம்ப பிடிக்கும்.
அம்மா சக்தி.
ஆ வாங்க, என்ன வந்துட்டீங்களா? அத்தை மாமாலாம் காணோம்.
ஆ அந்த வந்துகிட்டு இருக்காங்க. சாப்பாடுலாம் ரெடியா?
ஆ எல்லாம் ரெடி தான்.
அதுக்குள்ளேயும் சாம்பார் ரசம் எல்லாம் வச்சிட்டியா?
சாம்பார் ரசம்லாம் வைக்கல, கூட்டாஞ்சோறு பண்ணியிருக்கேன்.
இது என்ன ஒரு சாம்பார் ரசம் அவியல் ஒரு பச்சடி அந்த மாதிரி வைக்கலாம்ல?
ஆமாம் வைக்கலாம் தான், எனக்கும் வைக்கணும் தான் ஆசை. அதுக்கு நீங்கள் காலையிலேயே சொல்லியிருக்கணும். திருதுப்புன்னு 11:30க்கு ஃபோனை பண்ணிக்கிட்டு எங்கள் அம்மா இப்படி பக்கத்தில் வந்திருக்கா, எதையாவது சாப்பாடு செஞ்சு வை, நாங்கள் வந்துடுறோன்ட்டு 12:30க்கு வந்திருக்கீங்க. எப்படி ஒரு மணி நேரத்துக்குள்ளே? அது நான் ஆஃபீஸ் வர போயிட்டேன். அங்கேருந்து இங்கே வந்து நானும் செய்ய வேண்டாமா? நானும் மேஜிக்காக பண்ண முடியும்? டக்குன்னு இப்படி கையை சொடக்கணும்னு வந்து நிற்கிறதுக்கு முன்னக்கூட்டி சொல்லியிருந்தா எல்லாம் பண்ணலாம். ஏன் உங்கள் வீட்டில் தான் எல்லாத்துக்கும் கூட்டாஞ்சோறு பிடிக்கும்ல? உங்கள் அம்மா உங்கள் பிறந்த நாள் கல்யாண நாள் எது வந்தாலும் கூட்டாஞ்சோறு தானே உங்கள் வீட்டில் பண்ணுவாங்க. சரி அதான் எல்லாத்துக்கும் பிடிக்கும்ட்டு நானும் அதே பண்ணிட்டேன்.
டீ கூட்டாஞ்சோறு நல்லா இருக்கும், எங்க வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும், அதெல்லாம் இல்லாங்களே. எங்க அம்மா வயசானவ, சரி அன்னைக்கு எல்லாத்தையும் வீட்டுக்கு வர சொல்லி சாப்பாடு பண்ணுவா. அவளால குழம்பு சாம்பார்னு வைக்க முடியுமா? அதனால அவ ஒரே சோறா பொங்குவா. நீ சரி அவங்க வர்றாங்க, என்னைக்காவது தானே நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, நீ ஒரு சாம்பார் பச்சடின்னு வச்சிருந்தா நல்லா இருக்கும்ல.
ஏங்க அதான் சொல்கிறல, எனக்கு டைம் இல்லை. இந்தா இப்போ வந்துட்டீங்க, கூட்டாஞ்சோறுன்றதுனால டக்குன்னு வேலையை முடிச்சாச்சு. இதே இது சாம்பார் குழம்புன்னு வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? நான் முன்னாடியே தெரிஞ்சதான் வைக்காமையா இருப்பேன். ஏன் இப்படி பேசுறீங்க?
சரி பரவாயில்ல விடு விடு, இந்த வந்துட்டாங்க என்ன. சரி சத்யா, துர்காக்கு நகை எடுத்து வச்சிருக்கல, அதை நீயாவே வந்து எங்க அம்மாட்டையும் எங்க அக்காட்டையும் காம்பின.
ஆ சரிங்க, வாங்கத்த. வாங்க மாமா, அது நீ வாங்க.
ஆமாம்மா, பிள்ளைகளாம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்காங்க அத்தை. அது நீ பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிருச்சா?
ஆமாம்மா, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் அம்மா கூட போனேன்.
வாங்க மாமா, வந்து உட்காருங்க வாங்க. அத்தை மதினி உட்காருங்க, தண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஏங்க நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். மதினிக்கு அந்த சேரை தூக்கி போடுங்க.
ஆ அக்கா இருக்கா, வர்றேன்.
சும்மா பார்த்துக்கிட்டே நிற்பாங்க, நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும்.
ஆ அக்கா இப்படி வந்து உட்காரு. எப்பா இருங்க, நான் போய் உங்களுக்கு வெந்நீர் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி கிருஷ்ணா. இது எதுப்பா குடிக்கிற சூட்டில் எடுத்துட்டு வாப்பா.
ஆ சரிங்கப்பா.
ஏம்மா பாத்தியா, உன் பையன் உன் மருமகளுக்கு எப்படி வேலை செஞ்சு கொடுக்கான்னு? என் வீட்டிலலாம் இப்படி செய்வாங்களா? உனக்கு உன் புருஷனை கைக்குள்ளே வைக்க தெரியல, அதுக்கு என்ன செய்ய? சரி சீதா, உங்கள் அப்பா நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படியா?
மாமா சாப்பிடுங்க, நான் வெந்நீர் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இல்லைம்மா, கிருஷ்ணா இப்போ தான் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கான்.
ஆமாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஃப்ளாஸ்கில் தண்ணி போட்டு வச்சுட்டேன். அவங்க அது தெரியாமல் சுட வச்சுக்கிட்டு இருக்க போகிறாங்க. நான் போய் ஃப்ளாஸ்க்லேயே எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
ஆமாத்தா, என்ன விசேஷம்?
அதுவாம்மா, நம்ம ஊரில் இருந்தோம்ல, அப்போ நம்ம எதிர்த்த வீட்டில் இருந்தவங்க இப்போ இங்கே நிலம் வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. அதனால இன்னைக்கு கிரகப்பிரவேசம், அதான் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு சீதாவையும் லீவ் போட்டுட்டு வர சொன்னேன்.
எங்கத்த?
இந்த அங்கனக்குள்ள ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குல்லம்மா, அந்த கோயிலுக்கு பின்னாடி தான் நல்லா கொஞ்சம் பெரிய வீடாக தான் கட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே ஐயப்பன் கோயிலுக்கு பின்னாடி கட்டிக்கிட்டு இருந்தாங்க, அந்த வீடு தானே?
ஆமாம்மா, அதுவே தான், ஒரு பச்சை பெயிண்ட் அடிச்சு.
சரி சரி, இந்த கோயிலுக்கு போனப்போ பார்த்தேன். ஓஹோ, அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களோ?
பழக்காரங்க இல்லை, ஆனால் எதிர்த்த வீட்டில் இருந்தாங்க. ரொம்ப வருஷம் பழக்கம்மா, ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒன்றா இருந்திருப்போம். என்ன சீதா? ஆ ஆமாம்மா.
சரிதா இருங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இந்தாங்க, இந்த பாட்டில தண்ணி இருக்கு.
ஆ, அங்கே வைப்பா.
என்னக்கா, அத்தான் வெளியூர் டியூட்டியா?
ஆ ஆமாம் கிருஷ்ணா, நேற்று நைட்டே போயாச்சு.
என்ன ஏதோ பிரச்சனை நாங்க இடையில வேலையில, இப்ப பரவாயில்லையா வேலைலாம்?
இருக்கு என்ன வேலையில் டார்ச்சர் தான், டார்கெட் முடிக்க சொல்லி.
அப்புறம் அத்தா என்ன பண்ண போறாங்க?
அவங்க என்ன ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அத்தா இந்தாங்க மதினி, இந்தாங்க மதினி, சாப்பிடுங்க.
சீதா சாப்பிடு.
இது வத்தல் வீட்டில் போட்டதாம்மா?
ஆ ஆமாம் மாமா.
எம்மா, வீட்டுக்கு போகும்போது உங்கள் அத்தைகிட்ட கொஞ்சம் கொடுத்து விடுமா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ சரிங்க மாமா.
ஆமாம், உலக அதிசயம், இவர் எதையுமே தின்னதில்லை பாரு. யாரும் வித்தியாச வித்தியாசமாக பேசுவாருமா. சை, எங்கே வந்தாலும் இவர் தொல்லை தாங்க முடியல.
ராணி.
ம் சொல்லுங்க.
அம்மா, போகும்போது மருமகிட்ட அந்த கூழ் வத்தல் கொஞ்சம் வாங்கிட்டு வாம்மா, நல்லா இருக்கு, உப்பு உரப்புமா நல்லா போட்டிருக்காளே. அன்னைக்கு நீயும் உங்கள் அத்தையும் கூட சேர்ந்து போட்டு வச்சதுல கூட கொஞ்சம் உப்பு கூடிருச்சு. இது நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாரேன்.
சரி சரி சாப்பிடுங்க.
உங்களுக்கு எடுத்துகிட்டு வரவா? நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க.
இல்ல எனக்கு இப்ப வேண்டாம், நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுறேன்.
இருங்க மதினி, எடுத்துகிட்டு வரேன். ஆமாம் எனக்கு போதும், டிஃபன் பாக்ஸ்லேயே சாப்பிட்டே பழக்கப்பட்டுருச்சு பார்த்தியா, அதனால் அவ்வளோதான் அளவாக சாப்பிட முடியும். அம்மா எனக்கும் போதும்னு.
அத்தை நல்லா இல்லையா? இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோங்களேன்.
நல்லா இருக்குமா, ஆனால் என்ன வயசாயிடுச்சு பார்த்தியா, அவ்வளோதான் சாப்பிட முடியும். நீயும் கிருஷ்ணனும் சாப்பிடுங்க.
அவங்களுக்கு இப்போ வேண்டாமா அத்தை?
பா கிருஷ்ணா கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே சாப்பிடு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, சாப்பிடு.
சரி சக்தி, எனக்கும் கொஞ்சம் ஒரு தட்டில் வச்சு எடுத்துட்டு வா.
நம்ம சொல்கிறப்ப வேண்டானாரு, இப்போ அவங்க அம்மா சொன்னோன்னா தட்டை வச்சு எடுத்துகிட்டு வரணுமா? எல்லாம் சரியான ஆள்களாக தான் இருக்காங்க.
அம்மா நான் உள்ளேயே போய் கிச்சன்ல சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்மா.
ஆ சரிப்பா. அம்மா உன் மருமகன் ஏதோ 10 பவுனுக்கு நகை எடுத்திருக்காங்கல்ல? ஆமாம், பொம்பளை பிள்ளைய வச்சுருக்காங்கல்ல, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்த்தா தானே. என்ன துர்காக்கு இப்போ என்ன 12 வயசு இருக்குமா, அதுக்குள்ளேவா நகை சேர்க்கணும்? சீதா நம்மளுக்கு பிள்ளைகளை பார்க்க பொம்பளை பிள்ளைகளை பார்க்க சிறுசாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இன்னும் பாரு 4 வருஷத்தில் மட மடன்னு வளர்ந்து நிற்பா. அப்போங்க நகை எடுத்துக்கிற முடியுமா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஆ உங்ககிட்ட சொன்னால் நீயும் உன் புருஷனும் எனக்கு நேரம் இருக்கீங்க. நான் என்னம்மா செய்ய? ஆ காரை வாங்கினோம், அதுக்கு லோனை கட்டிக்கிட்டு இருக்கோம். அவங்க சம்பளம் ஃபுல்லாக லோன் கட்டுறதுலேயே போகுது, காருக்கு வீட்டுக்குன்னு. என் சம்பளத்தில் தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இதில் எங்கிட்டு நகை எடுக்க? கார் வாங்குறது தப்பு இல்லை. ஒரு 5 லட்சத்துக்கு 3 லட்சத்துக்குலாம் வாங்கக்கூடாதா? அந்த 12 லட்சத்துக்கு போய் காரை வாங்கிக்கிட்டு அதுக்கு மாதம் அதுக்கே 25,000 கொண்டு போய் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ தேவையாம்மா? இது பொம்பளை பிள்ளைகளை பெற்று வச்சுருக்கீங்க, நீ தான் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கணும். நீ என்னென்னா உன் புருஷன் என்ன சொன்னாலும் நல்லா பூம் பூம்னு மண்டையாட்டுற. அம்மா நீ வேற, எனக்கும் அவருக்கும் தினசரி சண்டை தான். நானும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே என்ன பண்ண? பிள்ளைகளை வச்சுட்டு பொழுதன்னைக்கு எங்கே சண்டை போட?
ஆமா, இப்போ என்னத்துக்கு வேன் பிடிச்சி எல்லாத்தையும் மகாபலிபுரம் கூட்டு போய்கிட்டு இருக்காங்க? உன் வீட்டுக்காருக்கு இது தேவையா? பேசாமல் இருக்க வேண்டியதானே? அம்மா, பிள்ளைகளை எங்கேயுமே வெளியவே கூட்டு போகலாமா. சரி, அதான் எங்கேயாவது கூட்டு போவேன்னு சொன்னப்ப நானும் சரின்ட்டேன். அது உங்கள் குடும்பமாக நீங்கள் 4 பேராக போக வேண்டியதானே? நீ உன் வீட்டுக்காரு உன் பிள்ளைங்க அப்படின்னு. என்னத்துக்கு தங்கச்சி பிள்ளைங்க, தங்கச்சி, மாமியார் மாமனார் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இதில் போதா குறைக்கு எங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எதுக்குமா வீண் செலவு தானே? ஆமாம்மா, எப்படியும் அவங்க அம்மா அப்பா தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்கன்னு எல்லாரும் வராங்க. அதனால் எப்படியும் வேன் தான் பிடிக்க வேண்டியிருக்கு. அதில் நீயும் அப்பாவும் வந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்ல, அதனால தான் கூப்பிடட்டுமான்னு கேட்டாங்க. நானும் கூப்பிடுங்கன்னு. அம்மா எனக்காக வாமா, எப்படியும் செலவழிக்க போகுதுன்னு ஆகிப்போச்சு. உங்களுக்குன்னு தனியாக செலவழிக்க போகுது, ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படிதான் நினைச்சேன் நானும். சரி, நம்ம போகாட்டியும் உன் வீட்டுக்காரர் எப்படியும் அந்த குட்டி வேனை பிடிச்சது பிடிச்சது தான். உங்கள் கார்லனா இத்தனை பேர் போக முடியுமா? நீங்கள் 4 பேராக போனால் உங்கள் காரில் போயிட்டு அளவாக போயிட்டு அளவாக வரலாம். இது எல்லாரையும் கூப்பிட்டு போகிறதுனால அந்த குட்டி வேன் பிடிக்க வேண்டியிருக்கு. சரி, அதில் நானும் உங்கள் அப்பாவும் வந்துட்டு போகிறோம் தான் நானும் சரின்னு. இல்லாட்டி எனக்கெல்லாம் இப்படி வீணாக பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு செலவழிக்கிறதுல விருப்பமே இல்லை. வித்யா பிள்ளை காலேஜ் செகண்ட் இயர் படிக்கி, அதுக்கு எவ்வளோம்மா நகை வச்சுருக்க? என்னம்மா இப்படி கேட்க, உனக்கு தெரியாதா? தெரியுதெல்லாம் இருக்கட்டும், தெரிய போய் தான் கேட்கேன். அந்த பிள்ளை செகண்ட் இயர் படிக்க எவ்வளோ வச்சுருக்க? ரெண்டாவது பிள்ளை இப்போ 6 படிக்குது. நீங்கள் சும்மா படிப்புக்கு மட்டும் தானே செலவழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, வேற ஏதாவது சேர்த்து வைக்காமா? வித்யாவுக்கு இது வரைக்கும் பேர் வைக்கிறதுக்கு, மொட்டை அடிக்கிறதுக்கு, சடங்குக்குன்னு எல்லாம் நீங்கள் போட்டது எல்லாம் சேர்த்து இப்போ ஒரு 8 பவுன் இருக்குமா? பிள்ளை காலேஜ் செகண்ட் இயர் படிக்குது. இன்னும் கல்யாணத்துக்கு எத்தனை வருஷம்? இன்னும் ஒரு 3 வருஷம். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்குள்ளே நீ எத்தனை பவுன் சேர்க்கணும்? என்னம்மா நீ? அதாம்மா எனக்கும் தெரியல, நான் என்னதான் பண்ண போகிறேனோ. இந்த பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டவும் அந்த பிள்ளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டவுமே சரியாக போயிடுது. என்னதான் சம்பாதிச்சாலும் இவங்களுக்கு கைக்குள்ளே அடக்கவே தெரியலம்மா. தாம் தூம்னு செலவழிச்சிடுறாங்க. இந்த இப்போ பாரு, திடீர்னு இந்த ப்ரோக்ராமை போட்டு வந்தாலே வாங்குறாங்க. அதுக்கு மீறி வர மாட்டோம்னா சண்டை வரும். சண்டை வர்றது இல்லாமல் இந்த பிள்ளைங்க வேற ரொம்ப ஆசையாக கிளம்புதுங்க. சரி, பிள்ளைகளுக்காகவாது சரின்னு சொல்லத்தான் வேண்டியிருக்கு. இந்த இப்போ போயிட்டு வந்தாலே எப்படியும் சாப்பாடு ஹோட்டலில் தங்க அப்படி இப்படின்னு ஒரு 30 செலவாயிரும். சரி சரி, உன் தம்பி வரான். சீதா, எதுனாலும் பிறகு பேசிக்கலாம். ஆ சரிம்மா. இப்படி இருந்தேன்னா அவன் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்பான். இங்கே வச்சு அதெல்லாம் பேச வேண்டாம். சரிம்மா விடு, எல்லாம் சரியாக போயிடும். இன்னைக்கு போலவா என்னைக்கு இருக்க போகுது?